11ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசி.
ஆகையால் கர்த்தர் சாலொமோனை நோக்கி, நான் உனக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையையும் என் கட்டளைகளையும் நீ கைக்கொள்ளாமற் போய் இந்த காரியத்தைச் செய்தபடியினால் ராஜ்யபாரத்தை உன்னிடத்திலிருந்து பிடுங்கி அதை உன் ஊழியக்காரனுக்கு கொடுப்பேன்.
போச்சு, ராஜ்யபாரம் எங்க போயிருச்சு? அவங்ககிட்ட இருந்த அபிஷேகம். ராஜ்யபாரம் என்பது ஒரு அபிஷேகம். தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். இப்ப வசனம் என்ன சொல்லுது? நீ என் வார்த்தைக்கு கை கொள்ளாமல் போனபடியினால். அபிஷேகத்தை கர்த்தர் கொடுக்கிறது உண்மை. அந்த அபிஷேகம் நம்மகிட்ட இருக்குன்னு அவர் வாக்கு பண்ணினது உண்மை. கடைசி வரைக்கும் உங்ககிட்ட நான் வச்சிருக்கிறேன்னு சொன்னதும் உண்மை. ஆனால் அந்த அபிஷேகம் உன்னை விட்டு போகாமல் இருக்க வேண்டுமானால் அதை பற்றி கொண்டிருக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கையில் இருக்கு. அவர் கொடுத்துட்டாருங்கிறதுனால அது அப்படியே இருக்கும்னு அர்த்தம் கிடையாது. கேட்டா உடனே கிருபை, ஆண்டவர் அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாரு. கர்த்தர்கிட்ட கிருபை இருக்கிறது. அந்த கிருபை எப்போ வரைக்கும் இருக்குது? அவர் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிஞ்சு நீங்கள் செய்கிற வரைக்கும் இருக்கு. இருதயத்தை கடினப்பட்டு ஒரு இடத்துல செய்யாம போய், இதே சாலமோன்ட்ட தான் கர்த்தர் சொன்னாரு, உன்னை விட்டு ராஜ்யபாரம் போகாதுன்னு. அதே சாலமோன்ட்ட தான் சொன்னாரு, உன்னை விட்டு எடுத்து உன் ஊழியக்காரங்க கையில நான் கொடுத்துட போறேன், உன் அசிஸ்டன்ட் கொடுத்துட போறேன், உன் கூட இருக்கிறவன்ட்ட கொடுத்துட போறேன். நான் எப்பவுமே சொல்வேன், ஒரு ஊழியமோ அல்லது ஒரு அழைப்போ அல்லது ஒரு ஆசீர்வாதமோ உங்க கையில இருக்க ஆண்டவர் கொடுத்ததை அதை எடுத்து இன்னொருத்தன் கையில கொடுக்கறத நீங்க பாக்குறீங்க பாருங்க, அந்த மாதிரி கொடுமை உலகத்துல வேற ஒண்ணும் கிடையாது. உங்ககிட்ட ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் அது இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், அது உலக ஆசீர்வாதமாவே இருக்கட்டுமே, அல்லது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்ததாவே இருக்கட்டுமே, அதை கர்த்தர் உங்ககிட்ட இருந்து எடுத்து உன் பக்கத்துல இருக்கிறவன்ட்ட கொடுப்பாரு. அதுதான் இருக்கிறதுலே கொடுமை. சில விஷயங்களை நாம் சாதாரணமாக படிச்சுட்டு போறோம் வேதாகமத்தில். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. அது படிக்கிறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஆனால் அங்கே நடக்கிற சம்பவம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு கொடுமையான சம்பவம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆதியாகமம் 17 கர்த்தர் ஆபிரகாம் கிட்ட சொல்லக்கூடியதான ஒரு வார்த்தை. அவர் சொல்றார் பாருங்க, 17ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15-16 வாசிங்க.
பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி, உன் மனைவி சாராயை இனி சாராய் என்று அழையாதிருப்பாயாக. சாராள் என்பது அவளுக்கு பேராயிருக்கும்.
நான் அவளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனை. இதே ஆண்டவர் தான் சொன்னாரு ஆபிரகாமை பார்த்து, நான் உனக்கு ஒரு குமாரனை தருவேன். இந்த வார்த்தையை நீங்க புரிஞ்சுக்கணும் அழகா. ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நான் உனக்கு உன் கர்ப்பப்பிறப்பாய் இருப்பவனே. அந்த இடத்துல சாராளே வராது. 15ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தை வாசிக்கும் போது உன் கர்ப்பப்பிறப்பாய் இருக்கிறவனே. அவர் கேட்பாரு, இந்த தமஸ்கு ஊரானாகிய எலியேசர் இருக்கட்டுமா? இல்ல ஆண்டவரே, அப்புறம் எனக்கு பிள்ளை இல்லாமல் இருக்கிறதே. கரெக்டாக ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்வார், உன் கர்ப்ப பிறப்பாய் இருக்கிறவனே அப்படிம்பாரு. இப்போ அதே ஆண்டவர் தான் சொல்றாரு 17ஆம் அதிகாரத்தில், சாராளாலே உனக்கு ஒரு குமாரனை தருவேன். அது நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் சாதாரணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நார்மலாக பார்க்கும்போது எப்படி இருக்கும்? ஆகாரால் இல்லை சாராளால் தான் தருவேன்னு சொல்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். அதோட ஆக்சுவல் அர்த்தம் என்னன்னா, உன்னால சாராளுக்கு குமாரன் அல்ல, சாராளால உனக்கு குமாரன். ஆசீர்வாதம் மாறுது. இந்த இடத்துல சொல்றாரு, ஆபிரகாம் பதிலா ஆபிரகாம், சாராய்க்கு பதிலா சாராள். பிளஸ்ஸிங் அப்படியே, நான் அவளை ஆசீர்வதித்து. ஃபர்ஸ்ட் ஆண்டவர் என்ன சொன்னாரு? நான் உன்னை ஆசீர்வதித்து உனக்கு ஒரு குமாரனை தருவேன். இப்போ சொல்றாரு, அவளை ஆசீர்வதித்து அவளுக்கு ஒரு குமாரனை தருவேன். அப்படியே அபிஷேகம் அவன் மேல போயிருச்சு பாருங்க. காரணம் என்ன? உனக்கு கொடுக்கப்பட்டதான அந்த அழைப்பினுடைய மேன்மை தெரியாமல் ஆகார் இடத்துல சவுலின் மேல் இருந்த ராஜ்யபாரம் அப்படியே எடுத்து தாவீது கிட்ட போயிடுச்சு பாருங்க. அதுதான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை கை கொண்டால் உன் அபிஷேகம் உன்மேல் நிலையாய் தங்கியிருக்கும். ஆவியானவர் இருக்கிறாரு, அதனால அவர் சொன்னபடி அவர் போக மாட்டாரு. உண்மைதான், ஆவியானவர் இரக்கத்தின் தேவன் தான். கடைசி வரைக்கும் இருந்து நம்மளை காப்பாற்ற முயற்சிக்கிறார். பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து உலகத்தை கண்டித்து உணர்த்தி, நமக்குள்ள இருக்கிற உலகத்தை கண்டித்து உணர்த்தி சுத்திகரித்து மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டியாக கற்புள்ள கன்னிகையாக நம்மளை கொண்டு போய் நிற்க வைக்கிறது ஆவியானவர் பிரயாசப்படுறார். எல்லாம் உண்மைதான். ஒரு லிமிட்டுக்கு மேல என் வார்த்தையை கை கொள்ளாமல் போனால், இப்ப யோசிச்சு பாருங்க, சாலமோன் தேவனுக்கு ஆலயம் கட்டினவன், அப்படித்தானே? நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே? வாசிங்க, 1 ராஜாக்களின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனங்களை வாசிங்க.
சாலொமோன் தன் தகப்பனாகிய தாவீதைப் போல கர்த்தரை பூரணமாய் பின்பற்றாமல் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதைச் செய்தான். அப்பொழுது சாலொமோன் எருசலேமுக்கு எதிரான மலையிலே மோவாபியரின் அருவருப்பாகிய காமோசுக்கும் அம்மோன் புத்திரரின் அருவருப்பாகிய மோளோகுக்கும் மேடையை கட்டினான். இப்படியே தங்கள் தேவர்களுக்கு தூபங்காட்டி பலியிடுகிற அந்நிய ஜாதியான தன் ஸ்திரீகள் எல்லாருக்காகவும் செய்தான்.
இங்க பக்கம் இவன் தான் ஆலயம் கட்டினா, இவனே இப்போ பிசாசுக்கும் ஆலயம் கட்டுறான். நீங்க எருசலேமுக்கு எதிரான மலைன்னு பார்க்கக்கூடாது. எருசலேம் என்பது தேவனுடைய ராஜ்யபாரத்தின் தலைமை பீடம், ஹெட் குவார்டர்ஸ். கர்த்தருடைய ஹெட் குவார்டர்ஸ்க்கு அகைன்ஸ்டா பிசாசுக்கு ஒரு ஹெட் குவார்டர்ஸ் கட்டுறான். யாரு? சாலமோன். நம்ம பல நேரத்தில் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், இவர் அப்படி செய்யலாமா, இவர் அப்படி பண்ண மாட்டாரு. நான் எப்பவும் சொல்வேன், கர்த்தருடையதான வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஊழியக்காரன் கடைசி வரைக்கும் அவன் அப்படியே தான் போயிடணும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற விசுவாசி அப்படியே தான் போயிடணும். சிலர் வந்து ஊழியக்காரனை அப்படியே என்னவாக்கிடுவாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, தேவனுக்கு பதிலாக கொண்டாந்து நிறுத்திடுறாங்க. நான் ஒரு தம்பிக்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவன் சொன்னான், அவர் டிவியில் பேசிட்டு இருக்கிறார், அவர் வந்து அகைன்ஸ்ட் டு பைபிள் சொல்றாரு, தப்பா சொல்றாரு, பைபிள்ல அப்படி ஒன்று இல்லை, அவர் சொல்றாரு இப்படி ஒன்று. இப்போ நான் அந்த தம்பிகிட்ட சொல்றேன், என்னப்பா அவர் இப்படி சொல்றாரு அப்படின்னா, அந்த தம்பி சொன்ன வார்த்தை எனக்கு மறக்கவே இல்லை. 15 வருஷம் 10 வருஷம் ஆக போகுது. அவன் சொன்னான், அண்ணே பைபிளை விடுங்கண்ணே, அவர் சொன்னால் கரெக்டாக தானே இருக்கும்னு. எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்க சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்னு. நாங்கள் எப்பவும் மெசேஜில் சொல்வேன், நாங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டுன்னு அப்படியே எடுக்காதீங்க. வசனம் சொல்லுது, பெராயா பட்டணத்தார் வசனத்தை என்ன செஞ்சாங்களாம்?
ஆராய்ந்து பார்த்தார்கள். பவுல் சொன்னதே ஆராய்ஞ்சு பார்த்திருக்கிறாங்க. யார் சொன்னாலும் ஆராய்ஞ்சு பாருங்க. அவர் சொன்னா சரியா இருக்கும், அந்த பாஸ்டர் சொன்னா சரியா இருக்கும், இந்த ஊழியக்காரர் சொன்னா சரியா இருக்கும், அந்த தீர்க்கதரிசி சொன்னா சரியா இருக்கும், இந்த அண்ணன் சொன்னா சரியா இருக்கும். யார் வேணாலும் சொல்லட்டும், யார் வேணாலும் சொல்லட்டும். தவறு பண்ணாத ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறார், அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். யார் வசனம் சொன்னாலும் ஆராய்ந்து பாருங்க, நலமானதை பிடிச்சு கொள்ளுங்க, கரெக்டான்னு பாருங்க. எந்த கை ஆலயம் கட்டுச்சோ அதே கை பிசாசுக்கு ஆலயம் கட்டுச்சு. இன்னைக்கு இதுதான் நடந்துட்டு இருக்குது. ஆனா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஆலயம் கட்டின இந்த ஆளு பிசாசுக்கு ஆலயம் கட்டினா ஆனாலும் கர்த்தர் கிருபை உள்ளவர், அவனோடு கூட இருப்பார். அதெல்லாம் ஆண்டவர் விட மாட்டாருங்க. அவன் தான்ப்பா பிசாசுக்கு ஆலயம் கட்டுறான், அவன் தான்ப்பா பைபிளுக்கு அகைன்ஸ்டா போறான், வசனத்தை கை கொள்ளாமல் போனபடியினால். திருப்பியும் சொல்றேன், நீ ஃபாலோ பண்ண வேண்டியது இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான். நீ வர்ஷிப் பண்ண வேண்டியது இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான். அவர் மட்டும்தான் பரலோகத்துக்கு ஏறி சக்சஸ்ஃபுல்லா போன ஒரே தேவன். நீ மனுஷனை ஃபாலோ பண்றதை நிறுத்து. மனுஷன் பேசுறத கேளுங்க, சரியா இருந்தா எடுத்துக்கோங்க, சரி இல்லையா விட்டுருங்க. இன்னைக்கு ஒரு கூட்டம் அப்படியே எது சொன்னாலும் சரி. சாலமோன் ஆலயம் கட்டினார்லங்க ஒரு காலத்துல, ஆமாங்க. இப்ப அவர் தாங்க மோலேகுக்கு கட்டி இருக்கிறார் மேடை. மோலேகு கட்டினதை விடுங்க, ஆலயம் கட்டினாரா இல்லையா இப்படி வந்துடுறான். இப்ப என்ன சொல்றான், ஆலயம் கட்டினவருங்க அவருங்க. அவர் ஆலயம் கட்டினது உண்மைப்பா. இன்னைக்கு மோலேகு கட்டிட்டாரு, இன்னைக்கு தேவனை விட்டு தூரம் போயிட்டாரு, இன்னைக்கு வசனத்தை கை கொள்ளாம போயிட்டாரு, இன்னைக்கு கர்த்தருக்கு அருவருப்பானதை செஞ்சிட்டாரு. வசனம் சொல்லுது, உன் ராஜ்யபாரம் உன்னை விட்டு போயிற்று, உன் அபிஷேகம் போச்சு. வாசிங்க ராஜாக்களின் புஸ்தகம், 2 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 23வது வசனம் வாசி.
கர்த்தர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரர் எல்லாரையும் கொண்டு சொல்லியிருந்தபடி அவர்களை தமது சமூகத்தை விட்டு அகற்றுகிற வரைக்கும் அவைகளை விட்டு விலகாதிருந்தார்கள். இப்படியே இஸ்ரவேலர் தங்கள் தேசத்தினின்று அசீரியாவுக்கு கொண்டு போகப்பட்டு இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள்.
ராஜ்யபாரம் போயிடுச்சு, பினிஷ். அசிரிய சாம்ராஜ்யம் வந்துடுச்சு. என்றென்றைக்கும் ஒரு புருஷன் உன் ராஜ்யபாரத்தில் இருப்பான்னு சொன்ன வார்த்தை இப்ப இல்லாம போயிடுச்சு. ராஜ்யபாரமே இல்லை, அபிஷேகமே இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் ராஜ்யபாரத்தில் உட்கார்ந்ததுனால வசனத்தை கை கொள்ள வேண்டாம்னு நினைச்சுக்கிறாங்க, என்ன வேணாலும் பண்ணிடலாம்னு நினைச்சுக்கிறாங்க. இப்பவும் சொல்றேன், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தடுமாற்றம் வருவது, ஊழியத்தின் பாதையிலே தடுமாற்றம் வருவது, சூழ்நிலைகள் அப்படி நடக்கும். அதிலிருந்து விடுபட்டு கர்த்தர் உணர்த்துவார், கர்த்தர் சொல்லுவார், தீர்க்கதரிசிகளை வச்சு சொல்லுவார், வசனத்தை வச்சு சொல்லுவார். அதன் நிமித்தம் தன்னை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா நீ உன் மேல் உள்ள அபிஷேகத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு.
அந்த அபிஷேகத்தை நீ பாதுகாத்துக் கொள்ளணும்னா, இங்கே நம்ம யாருமே இங்கே தப்பு பண்ணாதவங்க கிடையாது, பலவீனமானவங்க நம்ம எல்லாரும். இந்த பலவீனத்திலிருந்து ஆவியானவர் பலப்படுத்துகிறார். அதை தான் அவர் கண்டித்து உணர்த்துவார். உணர்த்தும் போது நாம நம்மளை என்ன பண்ணிக்க வேண்டியிருக்கு? அந்த உணர்த்துதலுக்கு செவிசாய்க்க வேண்டியிருக்கு. செவிசாய்த்து கொஞ்சம் கொஞ்சமா, ஏன்னா உன் அபிஷேகம் முக்கியம், உன் அபிஷேகம் முக்கியம். அதை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீ அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வரணும். இல்லை நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பேன், அதிலே தான் இருப்பேன், அதிலே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா ஒரு நாள் உன் ராஜ்யபாரம் அசிரியரிடத்தில் போகும். ஒரு நாள் உன் அபிஷேகம் உன்னை விட்டு இன்னொருத்தருக்கு தாண்டி போகும். அது தாண்டி போகாதபடிக்கு பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளும்படி தான் ஆண்டவர் சொல்றார், உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. அந்த நேரங்களில் வரும் பொழுது அதான் தாவீதுக்கும் சவுலுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். ஆண்டவர் சொல்றார் சவுலுக்கிட்ட, நீ தடுமாறிட்ட, ஆடு மாடுக்கு பின்னாடி போயிட்ட. இப்போ சாமுவேலை வச்சு உணர்த்துறார், நீ பண்ணது தப்பு சவுல். இப்போ சவுல் சுயநீதி கற்பிக்கிறார். இப்போ பேசுறார், இல்லைங்க கர்த்தருக்காக தான் இப்போ செஞ்சேன். அந்த இடத்துல ஆண்டவர் சொல்வாரு, உன் ராஜ்யபாரம் உன்னை விட்டு நிலை நிற்காது. உன்னை விட உத்தமமான ஒரு மனுஷனுக்கு கர்த்தர் கட்டளை இட்டார். முடிஞ்சு போச்சு, ராஜ்யபாரம் போயிருச்சு. இப்போ அவர் கொடுத்த தாவீது அவங்ககிட்ட தான் கொடுத்தாரு. இவன் தப்பு பண்ணாதவனான்னு பார்த்தீங்கன்னா அவனும் ஒரு இடத்துல தடுமாறுறான். அந்த இடத்துல வந்து தீர்க்கதரிசி அனுப்பி, நாத்தான் தீர்க்கதரிசி அனுப்பி ஆண்டவர் எச்சரிக்கிறாரு. எச்சரித்த உடனே அவன் சொல்றான், நான் தான் அந்த மனுஷன், நான் தான் பாவம் செஞ்சேன். உடனே அந்த இடத்துல வசனம் இருக்கு, உன் ராஜ்யபாரம் நிலை நிற்கும் இருக்கும். உன் ராஜ்யபாரம் நிலை நிற்கும், உன் அபிஷேகம் நிற்கும். ஜஸ்ட் கரெக்ட் your self, அவ்வளோதான். ஏன்னா நீங்க செய்யற செய்கையை விட உன் மேல் இருக்கிற அபிஷேகம் பெருசு. பத்சேபாலை விட தாவீதின் மேல் இருந்த அபிஷேகம் பெருசு. அதைத்தான் கர்த்தர் சொல்றார், உன் அபிஷேகத்தை காத்துக்கொள். அந்த ராஜ்யபாரம் உன்னை விட்டு போகாமல் இருக்கணும்னா கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையை கை கொள்ளணும். ஒருவேளை நாம் தடுமாறும் பொழுது அதை விட்டு வெளியே போகாதபடி அந்த எச்சரிப்பை எடுத்துக்கொண்டு நாம் திருப்பி உள்ளே வந்துடணும். இது ராஜ்யபாரத்தை பாதுகாத்துக் கொள்வது.